Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் பாவக்காய் வச்சு ஒரு ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். பாவக்காய் கூட இந்த ஒரு பொருளை சேர்த்து செஞ்சு பாருங்கள். சாப்பிடாத குழந்தைங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாகற்காயை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் மீடியம் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணோம் அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் இந்த மாதிரி மீடியம் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இதில் நிறைய விதைகள் இருக்கும். இந்த விதைகளை வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். இந்த விதைகள் எல்லாத்தையுமே மறக்காமல் எடுத்துருங்க. இந்த விதைகளோடு சேர்த்து செய்யும் போது கசப்பு தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ குழந்தைங்க வந்து அந்தளவுக்கு லைக் பண்ணி சாப்பிட மாட்டாங்க. அதனால் விதைகளை வந்து நம்ம தனியாக எடுத்துடலாம். விதைகளை எடுத்ததும் பாகற்காயை தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் கிட்ட நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்றா போல் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரே ஒரு பாகற்காய்க்கு அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக தனியாத்தூள், ஜீரகத்தூள், பெப்பர், இது கூட கரம் மசாலா, தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது கூட சேர்க்க போகிற முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி மாவு. நல்லா திக்காக இருக்கிற மாதிரி இட்லி மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட புளிப்பு இல்லாத நல்ல திக்கான இட்லி மாவை இது கூட ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா சேர்ந்து கலந்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களுமே இந்த பாகற்காயில் நல்லா கோட்டாகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். இது நல்லா ஊறி வரணும். இது நல்லா ஊறுச்சு அப்படின்னா அந்த பாகற்காயில் அந்த டேஸ்ட் நல்லா இறங்கி கிடைக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த பாகற்காயை ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயை நீங்கள் திருப்பியும் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எந்த விதமான கசப்புத்தன்மையும் இதில் சுத்தமாக இருக்காது. பாகற்காய் ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விடுங்க. ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா வெளியில் எடுத்துடலாம். ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பொரிச்சு எடுக்கும் போது ரொம்ப உடஞ்சி போன மாதிரி ஆகிடும். அதனால் ரொம்ப திக்காக கட் பண்ணிட்டாலும் சரியாக வேகாது. ஸோ மீடியம் ஷேப்பில் கட் பண்ணிங்க அப்படின்னா பொரிச்சு எடுக்கும் போது நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ வெளியில் எடுத்துடலாம். இதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கிறதுனால பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுத்தமாக அந்த கசப்புத்தன்மை தெரியவே தெரியாது. இதே போல் நீங்களும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாகற்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட ஒரு டைம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அடுத்த வாட்டி அவங்களே இந்த மாதிரி செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
சின்ன குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களில் கூட சில பேர் பாகற்காய் கசப்புத்தன்மையோடு இருக்கிறதுனால சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த பொருட்கள் சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், சுத்தமாக கசப்புத்தன்மை இருக்காது. பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கடலை மாவு, இட்லி மாவுலாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால சூடாக சாப்பிடும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ஏதாவது காரக்குழம்பெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் பாகற்காய் சாப்பிடாதவங்களா இருந்தீங்கன்னா கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ பிடிக்கும். பாகற்காயே சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிற குழந்தைங்க கூட அசால்ட்டாக சாப்பிட்ருவாங்க. நீங்களும் இது வரைக்கும் பாகற்காயை ஒரு டைம் கூட சாப்பிட்டதே இல்லையா? இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அடிக்கடி சாப்பிடணும்னு தோணும். ஒரே ஒரு முறை ஒரு பாகற்காயை வாங்கி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்களேன். அடுத்தடுத்து அதிகமாக பாகற்காய் வாங்கி இதே மாதிரி செய்ய சொல்லி கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு வீடியோவில் கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச எல்லார் கூடயுமே ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் டிஃப்ரெண்ட்டான நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.